Omsritara நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு எந்த ஸ்டோன் பத்தி உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெலகேட். மெலகேட் வந்துட்டு யூஸ்வலாக வந்துட்டு கிரீன் கலர்ல வந்துட்டு நீங்க நிறைய இடத்துல வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டோன் என்ன பண்ணும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ நீங்களே வந்துட்டு முடிவு பண்ணிக்கலாம் யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு. இப்போ சில பேர் நம்ம வந்துட்டு பார்த்துருப்போம், அவங்களோட எக்ஸ்பிரஷனையும் வந்துட்டு வெளியே வந்துட்டு வெளிப்படுத்தவே மாட்டாங்க. ஐயோ இப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணாத நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிரஸ் பண்ணாமையே சில பேர்லாம் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கான ஒரு பெஸ்ட் ஸ்டோன் தான் வந்துட்டு மெலகேட். ஸோ அந்த மாதிரி பர்சன் நீங்கள் யாராவது பார்க்குறீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்துட்டு இந்த இதை வந்துட்டு வாங்கி கொடுக்கலாம். ஸோ that அவங்களோட ஃபீலிங்ஸை வந்துட்டு அவங்க உள்ள சப்ரெஸ் பண்ணாமல் அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ண வந்துட்டு ஆரம்பிப்பாங்க. ஸோ இது மட்டும் தான் வந்துட்டு மெலகேட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. இது வந்துட்டு நம்மளோட பாடியில் வந்துட்டு நம்ம டீடாக்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம கிட்னியாக இருக்கட்டும், லிவராக இருக்கட்டும், நம்மளோட ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துட்டு இது சூப்பராக வந்துட்டு கிளியர் பண்ணும். சில பேருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரணத்தினால வீக்கம் வந்துட்டே இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் வந்துட்டு தாராளமாக வந்துட்டு மெலகேட் யூஸ் பண்ணலாம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு மென்சுரல் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துட்டு நிறைய இருக்கும். ஸோ அவங்களும் வந்துட்டு மெலகேட் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தையும் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இம்யூனிட்டி பவரே இருக்காது. சின்ன ஒரு என்ன சொல்றது, வெளியே போயிட்டு வந்தாலும் வந்துட்டு சளி பிடிச்சிக்கும், ஃபீவர் வந்துடும். அந்த மாதிரி யாருக்காவது இம்யூன் சிஸ்டம் வந்துட்டு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கும் வந்துட்டு தாராளமாக வந்துட்டு மெலகேட் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ யாராவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்னால் வந்துட்டு ஆங்ஸைட்டி வந்துட்டு உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் வந்துட்டு மெலகேட் யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆஸ் யூஷுவல் நீங்கள் பிரேஸ்லெட்டாக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்துட்டு ஒரு டாலர் மாதிரி ஒரு பெண்டன் மாதிரி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், ரிங்காக யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு ஆர்னமெண்ட்ஸ்லாம் எதுவுமே பிடிக்காது அப்படின்றவங்க வந்துட்டு ஒரு ஸ்டோன் வாங்கி நீங்கள் உங்கள் ஹேண்ட் பேக்லேயோ உங்கள் பர்ஸ்லேயோ வச்சு நீங்கள் வந்துட்டு ட்ராவல் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்துட்டு வேணும், இல்லை இன்னும் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காம ஓம் ஸ்ரீதாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம ஓம் ஸ்ரீதாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.